Hi friends, welcome to my channel. Today my சமையலில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான சேமியா பாயசம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், டக்குன்னு செய்யக்கூடிய இந்த சேமியா பாயத்தை நல்லா டேஸ்டியாக நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகணும் நம்ம சேனல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 1 லிட்டர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம பால் காய்ச்சிக்கலாம். பால் பார்த்தீங்கன்னா நல்லா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா 5-6 பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்திட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம இதை பாயில் பண்ணிக்கலாம். இது பாயில் ஆகிற நேரத்தில் முந்திரி திராட்சை எல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு பேன் எடுத்திருக்கேன். இதில் இப்போ 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்குவோம். நெய் நல்லா மெல்ட் ஆனமே பார்த்தீங்கன்னா 10 பாதாம் பருப்பை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திக்கலாம். கூடவே முந்திரி, இது கூட பார்த்தீங்கன்னா உள்ள திராட்சை. லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அதே நெய்யில் பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு சேமியா எடுத்துருக்கிறேன், பாயாச சேமியா. அதை இதில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே சேமியாவோட கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்குவோம். சேமியாவோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. சேமியா பாருங்கள் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாலில் பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம் பாருங்கள் நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ இதை கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற சேமியாவை இதில் சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ சேமியா பார்த்தீங்கன்னா பாலில் நல்லா குக் ஆகட்டும். சேமியா பார்த்தீங்கன்னா நல்லாவே பாலில் பாருங்கள் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் 4 டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா நல்லாவே பாருங்க மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 ஏலக்காய் நான் ஃப்ரெஷ்ஷாக தட்டி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்திக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி திராட்சை ஏலக்காய் பாதாம் இதை நீங்கள் இதில் சேர்த்திடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சிம்பிளான நல்லா டேஸ்டியான சேமியா பாயாசம் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.